கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்னைக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான துவாவை தான் நம்ம சொல்ல போறோம். இதை வந்து பாத்தீங்கன்னா ஒரு விதவை பெண் ஓதியிருக்காங்க. அந்த அக்கா வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய கணவரை இழந்து இரண்டு குழந்தைகளோட வந்து தவித்து கொண்டிருக்கும் போது அவர்களுக்கு கை கொடுத்த ஒரு துவாவாக இது இருக்கு. அதே போல நம்மளுடைய வாழ்க்கையும் மாறும். அப்படி அவங்களுடைய வாழ்க்கை கஷ்டத்துல இருந்த நிலைமையிலிருந்து அல்லாஹ் மாற்றியிருக்கான். அப்படி என்ன கஷ்டப்பட்டாங்க அப்படிங்கக்கூடிய அந்த நிகழ்வை நம்ம சொல்றோம். அப்பதான் அதையெல்லாம் கேட்கும்போது இப்படியெல்லாம் கூட அல்லாஹ் வந்து ஒரு வழியை ஏற்படுத்துவான் அப்படிங்கக்கூடிய ஒரு நம்பிக்கை நம்மளுடைய பிரச்சனை வரும்போது கூட நமக்கும் வரும். அதுக்கப்புறம் அவங்க என்ன ஓதுனாங்க அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். முதல்ல அவங்கள பத்தி சொல்லும் போது அவங்க வந்து பாத்தீங்கன்னா திருமணமாகி ஒரு பத்து பன்னெண்டு வருஷம் நல்லா வாழ்ந்திருக்காங்க. நல்ல கணவர் கிடைச்சிருக்காங்க. கணவர்னாலும் ரொம்ப சாலிகான கணவர், நல்லா வந்து இபாதத் செய்வாரு, தான தர்மம் பண்ணுவாரு. அவரை பத்தி எங்க கேட்டாலும் நல்லதா சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு சிறந்த கணவர் தான் அந்த அக்கா கிடைச்சிருக்காங்க. அந்த அக்காவும் வந்து படிக்கலாம் இல்லை, ஆனா மதரசா ஓதிட்டு இருக்கும் போதே வந்திருக்குது. அலைன்ஸ் வந்த போதே வந்து அவங்க வீட்டுல கட்டி கொடுத்துட்டாங்க. அவங்க வீட்லயும் வந்து பார்க்கும்போது அம்மா மட்டும்தான் இருந்திருக்காங்க. குடும்பம் வந்து ரொம்ப ஒரு ஏழ்மையான குடும்பம் தான். அதனால சரின்னு சொல்லிட்டு கேட்டாங்கன்னு சொல்லிட்டு கட்டி கொடுத்துருக்காங்க. அப்பவே மகர் மட்டும்தான் கொடுத்து அவர் வந்து கட்டியிருக்காரு அந்த அண்ணன். அவர் வந்து நகையெல்லாம் வரதட்சணையெல்லாம் வாங்கல. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப தப்லீக்லாம் வந்து போய் ரொம்ப சுன்னத் முறைப்படி நடந்திருக்கு எல்லாமே. அப்படின்னா பாத்துக்கணும். அந்த கணவரே ரொம்ப சிறந்த கணவர் தான். அவங்களும் மதரசாலாம் போனனால நல்லா வந்து ஓதல தொழுகையெல்லாம் இருந்திருக்கு. அது போகவும் நிறைய விஷயங்கள் வந்து தன்னுடைய கணவர் தான் தீன் விஷயத்துல அந்த அக்கா கற்றுக் கொடுத்துருக்காங்களாமா. ஏன்னா அவங்க தப்லீக்லாம் போயிட்டு வரும்போது நிறைய விஷயங்களை வந்து சொல்லுவாங்களாமா. அப்படி வந்து பார்க்கும்போது சிறந்த கணவராக தான் அந்த அக்காவுக்கு அமைஞ்சிருக்காங்க. சிறந்த மனைவியா தான் அந்த அக்காவும் வந்து அந்த கணவருக்கு வந்து இருந்திருக்காங்க. ஒரு பன்னெண்டு பதிமூணு வருஷம்லாம் நல்லா தான் வந்து ஒத்துமையா வாழ்ந்திருக்காங்க. வசதி வந்து அவங்களுக்கு தேவையான அளவுக்கு வசதி இருந்திருக்குது. அதுலயும் வந்து அவருக்கு நல்ல பிசினஸ் வந்து பார்த்தா பீக்ல தான் இருந்திருக்கு. நல்ல வருமானம் வருமாமா. நிறைய விஷயத்துல அவர் என்ன பண்ணிருப்பாருன்னா இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருப்பாராமா. அவருக்கு வந்து தொழில எல்லாம் என்ன பண்ணிருக்காருன்னா எல்லாருடைய தொழிலையும் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் தொழிலெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பங்கெல்லாம் போட்டு வச்சிருப்பாராமா. அதனால நிறைய வந்து காசு வந்துட்டு தான் இருக்கும். அவங்களுக்குன்னு சொந்த வீடு இருக்குது. வாடகைக்கு மேல வீட்டை விட்டுருக்காங்க. பக்கத்தாலேயே வந்து பாத்தீங்கன்னா கடையெல்லாம் இருக்குது. கடையெல்லாம் வாடகைக்கு விட்டுருக்காங்க. அந்த அளவுக்கு வசதியிலையும் பஞ்சம் இல்லை, குணத்திலையும் ரொம்ப தங்கமானவங்க. அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு குழந்தைங்க அவங்களுக்கு. ரெண்டையும் வந்து வச்சிருக்கும் போது கூட குழந்தைகள் எல்லாமே சின்ன குழந்தைங்க தான். பன்னெண்டு பதிமூணு வருஷத்துலயே அந்த அக்கா விதவை ஆயிட்டாங்கன்னா அப்ப குழந்தைகளை எத்தச்சோடு இருக்கும்னு நம்ம சொல்லவே வேணாம். ரொம்ப சின்ன சின்ன குழந்தைங்க தான். ஆனா வந்து பாத்தீங்கன்னா அவங்க உம்ராலாம் செஞ்சுட்டு வந்துட்டாங்க. இப்படிலாம் வந்து பார்க்கும்போது உம்ராலாம் செஞ்சிருக்காங்க. நம்ம ஹஜ் பின்னாடி செஞ்சுக்கலாம், குழந்தைகள்லாம் பெருசாகட்டும் நம்ம ஹஜ் செஞ்சுக்கலாம், ஆனா நம்ம இப்ப உம்ரா செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டுலாம் வந்து அவர் உயிரோடு இருக்கும் போதே உம்ராலாம் செஞ்சிருக்காரு. நல்லா தான் வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. திடீர்னு கேன்சர் அவருக்கு. அது வந்து ரொம்ப பரவி போனதுக்கு பிறகுதான் தெரிஞ்சு டாக்டர் வந்து இதை வந்து சரிப்படுத்த முடியாது அப்படிங்கிறத சொல்லிட்டாரு. சொன்னது மட்டும் இல்ல, ஆறு மாசத்துல வந்து இப்படி இப்படி ஆகி நிலைமை மோசமா போய் உங்களுக்கு என்ன ஆயிரும், மவுத்து வந்துருங்கிறதையும் சொல்லியே அமுச்சு விட்டாங்க. அதை கேட்டோன்னுமே அவங்க மனசு விட்டுட்டாங்க. ஆறு மாசத்துலதான் உங்களுக்கு டைம், அதுக்கப்புறம் வந்து நீங்க இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி அவரும் வந்து மவுத் ஆயிட்டாருங்கிறதா உண்மை. ஆனா ஆறு மாசம் வந்து மவுத்தாறு வரையுமே வந்து ரொம்ப நம்பிக்கையோட இவங்களும் இபாதத்லாம் செஞ்சிருக்காங்க அந்த அக்கா.
அவர் என்ன பண்ணியிருக்காரு, உடனே சரி நம்ம வந்து சொத்தெல்லாம் இருக்குது, இருக்கிறத என்ன பண்ணுவோம், நம்ம பேர்ல இருக்கிறது நம்ம மனைவி பேர்ல பிள்ளைய பேர்ல எழுதணும். அதுக்கு முன்னாடி வந்து அவங்களுக்கு வந்து பார்த்தா தாய் இருக்கிறாங்க, அந்த கணவருக்கும் வந்து பார்க்கும்போது குடும்பம் இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு பங்கு கொடுக்க வேண்டியது இருக்குது அப்படிங்கறனால அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய பங்கெல்லாம் கொடுத்துட்டு இந்த அக்காவுக்கும் எழுதி வைக்க வேண்டியதெல்லாம் எழுதி வச்சுட்டாரு எல்லாமே. இது எழுதி வைக்கிறக்கே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆறு மாசத்துக்குள்ளே ஆயிருச்சு. ஏன்னா ட்ரீட்மெண்ட்லயே இருக்கணும், டெய்லியும் வந்து ட்ரீட்மெண்ட் செஞ்சுட்டே இருப்பாங்களாமா. அது போகவும் வந்து பார்க்கும்போது அவங்க இந்த வேலையெல்லாம் பார்க்கணும்னா அவங்களே ரொம்ப முடியாத ஒரு நிலைமையில இருக்காங்க. அவங்க ரூமை விட்டு வெளியவே வரமாட்டாங்க. ஏன்னா வந்து அவ்வளோ ரொம்ப சிக்காயிட்டாங்க. அதனால வந்து அவரு மனசுல என்ன இருந்திருக்குன்னா இந்த சொத்தெல்லாம் வந்து இது பண்ணணும்னு சொல்லிட்டு அவரு என்னென்னமோ ட்ரை பண்ணியிருக்காரு. நிறைய இடத்துல கடன் கொடுத்து வச்சதெல்லாம் வந்து வாங்குறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காரு. எல்லாரும் வந்து உடம்பு சரியில்லைன்னு தெரிஞ்சுனும் நிறைய பேர் வந்து கடனெல்லாம் கொடுக்கவே இல்லை. நிறைய பேர் வந்து எஸ்கேப் ஆயிட்டாங்க. நிறைய இடத்துல இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருக்காரு. அவங்களெல்லாம் ட்ரை பண்ணி பார்த்திருக்காரு. எல்லாம் வந்து ஒரு வருஷங்கிறாங்க, ஆறு மாசங்கிறாங்க. ஆனா இவருக்கே மவுத் வரக்கூடிய நிலைமையா இருக்கு. இவரு என்னென்னமோ முயற்சி பண்றாரு. முடியாத நிலைமையில அவ்வளோ வந்து உடம்புல வலி இருக்கும் போது கூட மனைவிக்காக எதையோ முயற்சி பண்ணிட்டே இருக்கிறாரு. முடிஞ்ச அளவுக்கு சொத்தெல்லாம் என்ன பண்ணிருக்காரு, எதெல்லாம் வந்து பேர் மாத்தணுமோ அதெல்லாம் பேர் மாத்தி பொறுப்பு கொடுத்துட்டு போயிட்டாரு. ஆனாலும் வந்து பார்த்தா நிறைய இடத்துல வந்து அவங்களுடைய காசு நின்றுச்சு. நிறைய பேர் வந்து கொடுக்கணும், யாருமே கொடுக்கல. என்ன நீங்க இப்ப திடீர்னு கேக்குறீங்க, எங்கள்கிட்ட இல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஆனா கடைசியில வந்து பார்த்தா மவுத்துக்கு பிறகு நிறைய பேர் மாத்தி மாத்தி பேச ஆரம்பிச்சிருக்காரு. இவர் ஒரு கணக்கு சொல்லிட்டு போயிருக்காரு போகும்போது, இவங்கள்ட்ட இவ்வளவு இருக்கு, அவங்கள்ட்ட இவ்வளவு இருக்கு, இது அது இங்க இருக்குன்னு சொல்லிட்டு எழுதி இருக்கிறாரு, கொடுத்துருக்காரு. ஆனா அவங்க எல்லாம் வந்து இல்ல இப்படி இல்ல அப்படி இல்லைன்னு சொல்லிட்டு எல்லாம் மாத்தி மாத்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பத்தாவதுக்கு வந்து இந்த அக்கா தான் இருக்காங்க, இனி யாருமே சப்போர்ட் இல்லைன்னு தெரிஞ்சிருச்சு. ஏன்னா அவங்களுடைய கணவருடைய குடும்பத்தினரும் வந்து பார்க்கும்போது பெருசா வந்து அங்கேயும் சப்போர்ட்லாம் இல்லை, அவரே தான் எல்லாமே செஞ்சிருக்காரு. அவங்க குடும்பத்துக்கு என்னதான் பிரிச்சு கொடுத்தாலும் அவங்க வந்து இவங்களோட அட்டாச்லாம் ஆகல, அவங்க காசை வாங்கிட்டு தனியா இருந்துட்டாங்க. இந்த அக்காவுக்கு வந்து பார்க்கும்போது கல்யாணத்துக்கு முன்னாடியே அவங்க அம்மா மட்டும்தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் கல்யாணமான நாள்லயே கொஞ்ச நாள்ல அந்த அம்மாவும் மௌத்தானனால பெருசா வந்து பார்க்கும்போது அவங்க அண்ணன் குடும்பத்தோடலாம் எந்த டச்சுமே அவங்களுக்கு இல்லை, அவங்களும் செய்யக்கூடியவங்களாவும் இல்லை, வந்து வந்து பொறுப்பெல்லாம் ஏத்துக்க மாட்டாங்க. அப்படி பார்க்கும்போது எல்லா மௌத்துக்கு வந்தவங்க கிளம்பி ஓடி இருக்காங்க. அடுத்த நாள் கூட அங்க ஆள் இல்லை. அப்படி இருக்கும்போது அந்த அக்காவையே தான் வந்து மேனேஜ் பண்ணிருக்காங்க. தொடர்ந்து கஷ்டத்துக்கு மேல கஷ்டம். ஏன்னா காசு இருந்து சொத்து இருந்தாலும் அவங்களுக்கு வர வேண்டிய இடத்துல இருந்து எதுவும் வரமாட்டேங்குது. எல்லாரும் இவங்க தனியா இருக்காங்க, ஆம்பளை இல்லைன்னு சொல்லிட்டு ஒரே ஏமாத்துற வேலையா பண்ணிட்டு இருக்காங்க. கடைசியில பேங்க்குக்கு போனா கூட பேங்க்ல நிறைய பிரச்சனைகள், லாக் பண்ணி வச்சுட்டாங்க, காசு எடுக்க முடியல. இந்த அக்கானால சமாளிக்கவே முடியல. ஏன்னா எல்லாமே அவரு பார்த்துட்டு இருந்திருக்காரு. இப்ப அவர் மௌத்தானதுக்கு பிறகு இதை பார்க்கும் போது சமாளிக்க முடியாம அந்த அக்கா ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. பத்தாவதுக்கு அவங்க வீட்டு மேல வந்து காலியா இருக்குது. அவங்க குடியிருந்தவங்க அவங்க காலி பண்ணி போயிட்டாங்க. பக்கத்தால கடையும் வந்து என்ன இருக்கு, காலியா இருக்கு. அது சரின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காங்க, அதுக்கும் இப்ப ஆள் வைக்கணும். அதுக்கு அவங்களும் பதினஞ்சு நாளா தொலாவுறாங்க, ஆளே கிடைக்க மாட்டேங்கிறாங்க. வர்றவங்களா கம்மி வாடகை தான் கேட்கறாங்க, இல்லாட்டினா ரொம்ப பெரிய குடும்பமா வராங்க. மேலேயே வந்து சின்ன போர்ஷனா தான் இருக்குதுங்கிறனால அவங்க பெரிய குடும்பத்துக்குலாம் விட முடியாதுன்னு சொல்லிட்டு இப்படியே வந்து ஆளும் அமைய மாட்டேங்குது. அவங்களுக்கு ரொம்ப மனசு கஷ்டம். என்னடா அது, நம்ம கணவர் இருந்த போது நம்ம இப்படி எல்லாம் கஷ்டப்பட்டிருப்போமா, எல்லாம் அவரே பார்த்துப்பாரு, இப்ப நம்மள்ட்ட காசெல்லாம் இருக்குதுதான், வாடகை வருது எல்லாம் சரி, ஆனா நம்மளுடைய காசு எத்தனை இடத்துல எல்லாரும் ஏமாத்திட்டாங்கன்னு ரொம்ப வருத்தப்பட்டிருக்காங்க. நமக்கு வந்து காசு இருந்தாலும் கூட நிர்வகிக்கிறதுக்கு ஒரு ஆள் இல்லாம போச்சே, நான் படிச்சிருந்தா கூட எனக்கு தெரிஞ்சிருக்குமே, நான் வேலைக்கு போயிருந்தா கூட எனக்கு தெரிஞ்சிருக்குமேங்கிற அளவுக்கு அவங்க மனசு ரொம்ப நொந்து போறாங்க. பிள்ளைங்க பசங்க எல்லாம் சின்னதா இருக்குதுங்க. அப்படி இருக்கும்போது நமக்கு ஆள் இல்லாம போச்சு, ஒருத்தவங்களுமே இல்லை, யாருமே ஹெல்ப் பண்ண மாட்டேங்கிறாங்க. எல்லாரும் என்ன லாபம் இருக்குன்னு தான் பாக்குறாங்களோ தவிர உதவி செய்ய மாட்டேங்கிறாங்க, ஏமாத்துறதுக்கு தான் தயாரா இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சுட்டு அந்த அக்கா ரொம்ப வருத்தப்பட்டு, அவங்க தான் தொழுகையாளியாச்சு, அவங்க வந்து தொழுதுகிட்டே தான் இருக்கிறாங்க, குறையவே வைக்கல. அவங்க அவங்க நோன்பு வைக்கிறாங்க, தொழுகிறாங்க, எல்லாமே பண்றாங்க. அப்ப அந்த அன்னைக்கு வந்து ஒரு ஒருத்தவங்க வந்து மதியானம் வந்து கூட வந்து வாடகை கேட்டுட்டு போறாங்க. கேட்டுட்டு போனா அது ஒன்றும் விருப்பமா இல்லை, பாக்குறதுக்கு வந்து பார்த்தா பெருசா வந்து பார்த்தா ஒரு திருப்தியா அவங்களுக்கு இல்லை. ஏன்னா நிறைய ஆம்பளைகளா வரனால வேண்டாம், இப்படி வைக்க வேண்டாம், ஒரு குடும்பமா வச்சாதான் நமக்கு ஒரு ஆதரவா இருக்கும்னு சொல்லிட்டு அவங்க வந்து பிடிக்கலன்னு அமுச்சு விட்டுறாங்க. அமுச்சு விட்டு அசர் நேரத்துல உட்காந்து தொழுதுட்டு அவங்க அப்படியே புலம்பிட்டே, என்ன நமக்கு இப்படி ஆயிருச்சு, அல்லா அல்லா எனக்கு என் கணவர் தான் எனக்கு இந்த வேலையெல்லாம் செஞ்சு கொடுத்தாரு, நீ அந்த வேலையெல்லாம் எனக்கு வந்து நிர்வகிக்கிறதுக்கான அறிவை கொடு, அதை எனக்கு நிர்வகிக்கிறதுக்கான ஒரு ஆளை ஏற்படுத்தி கொடு, அவங்க எனக்கு வந்து என்ன பண்ணணும், நிர்வகிச்சு கொடுக்கணும், எனக்கு யார் ஹெல்ப் பண்ணுவானே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு கவலையோட வந்து அவங்க இந்த துவா தான் ஓதுறாங்க. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜியூன அல்லா மஹ்சுர்னி ஃபீ முசீபத்தி வஹ்லுஃப்லி ஹைரன் மின்ஹா அப்படின்னு சொல்லிட்டு ஓதுறாங்க. இதனுடைய அர்த்தமே என்னன்னா, நான் இப்ப என்ன கஷ்டப்பட்டுட்டு இருக்கணும், என்னெல்லாம் இழந்திருக்கணும், அதை விட சிறந்ததையும் அந்த கஷ்டத்தை போக்கி கொடுன்னு அர்த்தம். அதை அவங்க ஓதுறாங்க. அந்த அன்னைக்கு மஹ்ரீபுக்கு ஒருத்தவங்க வாடகை கேட்டு வராங்க. வந்து கேட்கும் போது பார்க்கும்போது அவங்களே வந்து வந்து கேட்டவங்களே வீட்டுக்கு தான் வராங்க. வந்து கேட்டோம்னே பக்கத்தால கடை இருக்கா, நாங்க கடையை எடுத்துக்கிறோம், நாங்க வந்து கடை தனியா வீடு தனியா வச்சு செஞ்சுட்டு இருக்கோம், அது எங்கனால முடியல, இப்ப அங்கிருந்து வீட்டை காலி பண்ண சொல்லிட்டாங்க, அதனால நாங்க அங்கிருந்து கடையும் காலி பண்ணிட்டு வந்துட்டா உங்க இடத்துலயே நாங்க வந்து வச்சுப்போம், எங்களுக்கு சௌரியமா இருக்குங்கிறாங்க. இந்த அக்காவுக்கு ஒரு சந்தோஷம், பரவாயில்லையே அல்லா வந்து பார்த்தா ஒரே நேரத்திலேயே ரெண்டுக்கும் சேர்த்து ஆளை கொடுத்துட்டானே, ஆளை தேட தேவையில்லைன்னு சொல்லிட்டு சந்தோஷமா சரின்றாங்க. வந்துடுறாங்க. ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் பாக்குறாங்க. மேல வந்தவங்களும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தான். அவங்க என்ன பண்றாங்கன்னா, அந்த ஒய்ஃபே வந்து படிச்சவங்க, அவங்க நல்லா ரெண்டு டிகிரி எல்லாம் படிச்சு வீட்டுல இருந்து பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்க ஆன்லைன் மூலமாக. அந்த கடையில என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க ஹஸ்பண்ட் வந்து பொருள்லாம் வித்துட்டு இருக்காரு. அந்த பொருளை இவங்க ஆன்லைன்ல போட்டு என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அந்த துணியை வந்து இவங்களும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, கொரியர் போட்டுட்டு இருக்காங்க. ரெண்டு பேருமே வந்து பார்க்கும்போது பிசினஸ் மேன் தான் சொல்லணும், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப். ஆனா அந்த அக்காவுக்கு நல்ல நாலேஜ், மேல் வீட்டுக்கு வந்த அக்காவுக்கு. அவங்க பார்த்துட்டு என்ன பண்றாங்க, இவங்களை பாக்குறாங்க, இவங்க நிலைமையெல்லாம் பாக்குறாங்க, நீங்க எங்க போறீங்க வரீங்கன்னு சொல்லிட்டு ஹவுஸ் ஓனர்கிட்ட கேக்குறாங்க. கேட்கும்போது இந்த அக்கா சொல்றாங்க, இப்படி இருந்துச்சு, இப்படி ஆயிட்டேன், இப்ப அதனாலதான் பேங்க்குலாம் போயிட்டு இருக்கேன், எனக்கு ஒண்ணுமே தெரியலம்மா, இதோட மூணு தடவை போயிட்டு வந்துட்டேன், என்னை அமுச்சு அமுச்சு விட்டாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப அந்த மேல் வீட்டு அக்கா சொன்னாங்கன்னா, நான் படிச்சிருக்கேன் கொடுங்கன்னு சொல்லிட்டு அவங்க கூட்டிட்டு போய் பேங்க்ல நின்று போன காசெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தா இவங்களுடைய கதையெல்லாம் கேட்டுட்டு அப்படி இல்லாம பண்றாங்க, இருங்க நான் பாக்குறேன்னு சொல்லிட்டு உங்க வீட்டுக்காரர் என்னெல்லாம் எழுதி கொடுத்துருக்காருன்னு சொல்லிட்டு அந்த எழுதின அக்ரிமெண்ட் எல்லாம் இருக்குமே அதெல்லாம் வாங்கி அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு நடுவுல இவங்களுக்குள்ள இருந்த அக்ரிமெண்ட்லாம் இருந்துச்சு, பிசினஸ் அக்ரிமெண்ட்லாம், அதெல்லாம் பார்த்து செட்டில் பண்ணி கொடுத்து அவங்களுக்கு தேவையான எல்லா விஷயத்தையுமே அந்த மேல் வீட்டுக்கு வந்த அந்த அக்கா வந்து என்ன பண்ணிருக்காங்க, நிர்வகிச்சு கொடுத்துருக்காங்க. பெருசா ரெண்டு பேத்துக்கும் வயசு வித்தியாசம்லாம் இல்லை, ஆனா அவங்க நல்லா படிச்சிருக்காங்க, பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்க, ஆன்லைன்லயே சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கனால அவங்களுக்கு நல்ல நாலேஜ் இருக்கு. அவங்களும் வந்து முஸ்லீமா இருக்கனால அவங்களுக்கு வந்து இவங்க மேல ஒரு நல்ல ஒரு இறக்கம், இவங்க விதவையா இருக்கிறாங்களே, ரெண்டு குழந்தைகளை வச்சுட்டு கஷ்டப்படுறாங்களே, ரொம்ப நல்ல அக்காவா இருக்காங்களேன்னு சொல்லிட்டு பத்தே நாள்ல அவங்க வந்து இவங்க விஷயத்தை தெரிஞ்சுட்டு உதவி செய்ய ஆரம்பிச்சிடுறாங்க.
இப்ப பல வருஷமா அவங்க எல்லாம் வந்து அங்கதான் இருந்துட்டு இருக்காங்க, மூணு நாலு வருஷமாவே. ஆனா அவங்களுக்கு தேவையான எல்லா உதவியும் அவங்க தான் வந்து வழிகாட்டியிருக்காங்க. இப்ப இந்த அக்கா எல்லாத்தையுமே கத்துக்கிட்டாங்க. இவங்களுக்கு வீடு இருக்குது, நல்ல வாடகை வர்ற மாதிரி எல்லாம் வந்து அமைச்சு கொடுத்துருக்கான். நல்ல கணவர் மௌத்தானாலும் சரி நல்ல விதத்துலதான் விட்டுட்டு போயிருக்காரு. அதுக்கப்புறம் அந்த நிர்வகிக்கிறதுக்கு தான் கவலைப்பட்டுட்டு இருந்த போது இப்ப இவங்க எல்லாம் சொல்லி கொடுத்ததுக்கு பிறகு கரெக்டா அவங்களுக்கு வருமானம் வருது, லாபம் வருது. எங்கெங்க எந்தெந்த பிசினஸ் போட்டிருக்காங்களோ அதுல இருந்தெல்லாம் லாபம் வந்துகிட்டே இருக்கு. அந்த அக்காவுக்கு வந்து வீட்லயே இருந்தாலும் சரி, அவங்களுக்கு பிள்ளைகளை படிக்க வைக்கிறதுக்கும் சரி, இருக்கிறதுக்கும் சரி, சமைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே அல்லாஹ் வந்து ஏற்கனவே வழியை கொடுத்திருந்தான். அதுல ஏமாத்த இருந்தவங்களெல்லாம் வந்து இந்த அக்காவுடைய துவால வந்து பார்க்கும்போது இப்படி ஒரு ஆள் வந்து கரெக்டா நிர்வகிச்சு கொடுக்கறனால இப்ப அந்த அக்காவுக்கு எல்லாமே தெரிஞ்சு எல்லாமே கரெக்டா நடக்கிறனால அவங்க ரொம்ப சந்தோஷமா அல்லாஹ் வந்து நமக்கு ஒரு வழி இல்லாட்டினாலும் ஒரு வழியில ஏற்படுத்திட்டான்னு சொல்லிட்டு இப்ப திருப்தியா வாழ்றாங்க. அதே மாதிரி நமக்கு எந்த கஷ்டம் ஏற்பட்டாலும் சரி, அது எதுவா வேணா இருக்கலாம், நம்மள்ட்ட காசே இல்லாட்டினாலும் சரி, இந்த துவா ஓதுங்க, அல்லாஹ் உங்களுக்கு ஒரு வழியை ஏற்படுத்துவான். அதே மாதிரி உங்க குழந்தைங்க படிக்க மாட்டேங்கிறாங்களா, இல்ல வீட்டுல பிரச்சனையா, எல்லாத்துக்கும் இதை ஓதுங்க, அல்லாஹ் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றை ஏற்படுத்தி தருவான். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சோதனையின் போது ஓதியதாக இருக்கு. இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக், அப்படியே அந்த நோட்டிபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.